வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ராசிக்கல்லை பற்றி எல்லாருக்குமே கேள்வி, எந்தெந்த லக்னக்காரங்க எந்தெந்த ராசிக்கல் அணியலாம் அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கல் போட்டாங்கன்னா எல்லாருக்குமே மாற்றம் வருது, எல்லாருக்குமே அது உயர்வை தருது, அவங்க லைஃப்ல ஒரு சேஞ்ச், ஒரு மிராக்கள் நடக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே கேள்வியாக இருக்குது. இன்னைக்கு வந்து சந்திரகாந்தக்கல், சந்திரனுடைய நட்சத்திர புள்ளி ALP லக்னம் மகர லக்னமாக இருந்தது. சந்திரன் வந்து உங்க ஜாதகத்துல நல்ல பாவகத்துல இருந்தாங்க அப்படின்னா நீங்க சந்திரகாந்த கல்னு சொல்லக்கூடியது, முத்து சொல்லக்கூடியது நீங்க அணியலாம். அது வந்து எத்தனை கால அளவு அப்படிங்கிறது இருக்குது. நான் வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன். என்னுடைய அக்ஷய லக்னம்னு சொல்லக்கூடியது தற்போது மகர லக்னமாக இருக்குது. அப்ப நான் இந்த சந்திரகாந்த கல் போடலாமானா அந்த சந்திரகாந்த கல் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை தராது, பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தும், பிரச்சனைகளை அதிகப்படுத்தும், மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சிலர் வந்து மைண்டு டிப்ரெஷன் ஜாஸ்தியா இருக்குது, மருந்து மாத்திரை எடுத்திருக்கிறாங்க, அதே மாதிரி இந்த மனம் சம்பந்தப்பட்டது ஒரு இதா இருக்குது, எப்ப பாருங்க ஏதோ புலம்பிண்டே இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று தன்மையாக இருக்குது, ஒரு மந்தத்தன்மை இருக்குது அப்படின்னா இந்த ALP லக்னம், உதாரணமாக மகர லக்னம் யாருக்கு செல்கிறதோ, அதுவும் திருவோண நட்சத்திரம் யாருக்கு போகுதோ, நீங்கள் இந்த சந்திரகாந்த கல் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும். இந்த சந்திரகாந்த கல்லை நீங்கள் கொஞ்சம் இந்த 4 வருஷம் இந்த திருவோண நட்சத்திரம் போகும்போது அந்த 4 வருஷமும் அந்த கல்லை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி வைங்க. அதை ரிமூவ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு இந்த தெளிவு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சிலர் வந்து பௌர்ணமி நிலா பார்க்கறது, சிலருக்கு வந்து அருவிகளில் குளிக்கிறதுன்னு சொல்லுவோம். எங்கேயுமே தேடி போக வேண்டாம். உங்கள் கையில் இருக்கிற அந்த கல்லை வந்து ரிமூவ் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மன சஞ்சலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளியில வரும் அப்படிங்கிறது சொல்லலாம்.